Welcome back to my channel Sri Akshaya Nivasam. அதாவது ஸ்கின் வந்து எப்போவுமே க்ளோவாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி. கூடவே படர்தாமரையினால் ரொம்ப அவஸ்தைப்படுறீங்க அப்படின்னா, அலோபதி மருந்து எடுத்தும் நமக்கு கேட்கல அப்படின்னா இந்த ஒரு ரெமடியை ஈஸியாக செய்யலாங்க. நம்ம வீட்லேயும் ஈஸியாக கிடைக்கும். நம்ம அப்படியே நம்ம வீட்டில் இல்லைன்னா கூட நாட்டு மருந்து கடைகளில் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி பண்ண போகிறோம். நம்ம முகம் வந்து க்ளோவாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி இப்படி முகத்தில் நம்ம அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு சைனிங் கொடுக்கும். என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் டப்பாவில் நான் வந்து புதைச்சி வச்சுருந்தேன். நல்லா வளர்ந்து ம நிறைய மஞ்சள் வந்து இதில் பக்கெட்டில் இருக்குது. இப்போ இதை நான் தோண்டி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் உங்ககிட்ட. இப்போ நான் தேவையான மஞ்சள் மட்டும் சின்ன பக்கெட்டில் இருக்கிற மஞ்சள் மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் இந்த மஞ்சளோட அந்த தண்டு பகுதியை மட்டும் நான் எடுத்துக்க போகிறேன். இலைகளை காய வச்சு நம்ம வீட்டுக்கு சாம்பிராணி போடும்போது தூபம் போட்டுக்கலாங்க. இந்த தண்டும் சேர்த்துட்டு நம்ம செய்யும்போது நமக்கு நிறைய நல்ல மெடிசன் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்கள்கிட்ட இந் வீட்டில் இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் பச்சை மஞ்சள்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் தருவாங்க. நீங்கள் அப்படி கேட்க தெரில அப்படின்னா பொங்கல் மஞ்சள்னு கேட்டிங்கன்னா கூட தருவாங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா மண் இல்லாமல் மொதல் கழுவிக்கணுங்க. ஏன்னா நிறைய மண் இருக்கும், மண்ணிலேருந்து எடுத்துருக்குறோம் இல்லையா. நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு கேரட் துருவலில் வச்சு நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி துருவிக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம பொடியாக நறுக்க முடியாது, அதுக்காக நம்ம இப்படி துருவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதுக்கு நம்ம நான் வந்து அரை லிட்டர் அளவுக்கு கடுகு எண்ணெய் வாங்கியிருக்கிறேன். இதுக்கு கட்டாயம் கடுகு எண்ணெய் தான் வேணும். கடுகு எண்ணெய் வந்து முகத்தை நல்ல ஒரு க்ளோவாக்குங்க. அதே சமயத்தில் இந்த மஞ்சளும் நமக்கு முகத்தில் இருக்கிற அன்வான்ட் ஹேரெல்லாம் சீக்கிரம் ரிமூவ் பண்ணுற தன்மை மஞ்சள் கொண்டு. கையில் நான் எடுக்கும்போதே பாருங்கள், கையில் மஞ்சள் வந்து அப்படி பிடிச்சிக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷான மஞ்சள், நல்லா சாறு இருக்குதுங்க. இந்த மாதிரி மஞ்சள் தான் நமக்கு தேவை. இப்போ நான் தண்டு பகுதியவும் பொடி பொடியாக இந்த மாதிரி கத்திரியில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த துருவின மஞ்சளோடையே சேர்த்துக்கோங்க. கட்டாயம் இந்த ரெமடியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முகம் வந்து நல்ல ஒரு பளபளப்பு கொடுக்கும். கரும்புள்ளி இருக்காது, கருப்பு திட்டுக்கள் இருக்காது, ம முகப்பரு வராது. படர் தாமரை கட்டாயம் சரியாகுங்க. படர் தாமரை எந்த இடத்துல உங்களுக்கு படர் தாமரை இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது வந்து நல்ல க்யூர் ஆகும் சீக்கிரத்தில். அதுவும் பத்து பதினஞ்சு நாளில் உங்களுக்கு அது சரியாயிடுங்க. நான் கடுகு எண்ணெய் வந்து அரை லிட்டர் வாங்கியிருக்கிறேன். கூடவே தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்குறேங்க. இப்போது ஒரு கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும்.
தேங்காய் எண்ணெயும் கடுகெண்ணெயும் கலந்து தான் நான் இதை செய்ய போகிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சர் கொடுக்கும் மொ முகத்துக்கு. கடுகெண்ணெய் நல்ல முகத்துக்கு ஒரு பொலிவு கொடுக்குங்க. கடுகெண்ணெய் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதை மெஷர் பண்ணுறதுக்காக ஒரு டம்ளரோ இல்லாத ஒரு கப்போ எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கடுகெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதே டம்ளர் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ akshaya nivasam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கூடுதலாகவே ஒரு கா டம்ளர் அளவுக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகெண்ணெய் வந்து உங்களுக்கு ஸ்மெல் வரும் அப்படின்னா ஸ்மெல் வரத்தாங்க செய்யும். ஆனால் இந்த மஞ்சள் சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது அந்த மஞ்சளோட ஸ்மெல் தான் அதிகமாக இருக்குமே தவிர கடுகெண்ணெய் ஸ்மெல் கொஞ்சம் கூட வராது. லைட்டாக எண்ணெய் சூடாக, எண்ணெய் வந்து கொதிக்கக்கூடாது. லைட்டாக எண்ணெய் சூடாகும்போது நம்ம துருவி வச்ச மஞ்சளை சேர்த்துடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை நம்ம பண்ணணுங்க. இந்த துருவின மஞ்சள் வந்து அந்த எண்ணெயில் நல்லா வெந்து வரணும். அதாவது இந்த மஞ்சளில் இருக்க ஈரத்தன்மை போய் நல்லா அந்த முருகல் ஆயிடணுங்க. இந்த எண்ணெய் வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வச்சாலும் கெட்டு போகாது. அது நம்ம பக்குவமாக செய்கிறத பொறுத்து. ஈரத்தோட நம்ம மஞ்சள் துருவி சேர்த்துருக்குறோம். அப்போ அது நல்லா மொறு மொறுன்னு வெந்து நமக்கு நல்ல ஒரு கிறிஸ்பி ஆகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விடும்போது தான் அது நல்லா ஈரமெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். நம்ம பாதி வெந்து வேகாமல் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சீக்கிரம் எண்ணெய் வந்து கெட்டு போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் பாத்திரம் எடுக்கும்போது பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொங்கி வரும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா அந்த மஞ்சள் வந்து இன்னுமே நல்லா வெந்து வரும்போதே மணக்குங்க. இந்த எண்ணெய் இருக்கும், நீங்கள் பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு மணம் கொடுக்கும், சூப்பராக இருக்குங்க. முகத்தில் அப்ளை பண்ணால் ட்ரை பண்ணி பார்த்தப்போ நல்ல ஒரு பெனிஃபிட் கிடச்சிச்சு எங்களுக்கு. நல்லா இந்த மாதிரி வெந்து பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். த எண்ணெய் வந்து நல்லா தெளிஞ்சிருச்சு. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் எல்லாம் வந்து எண்ணெய்க்குள்ளே அந்த மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இதை அப்படியே ஒரு நல்லா ஆறட்டும்னு விட்டுருங்க. ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் வச்சு வடிகட்டிக்கோங்க. ரேஷன் கடை வேட்டி கூட இருக்கும், அதுலேருந்து ஒரு சின்ன துண்டு எடுத்து இந்த மாதிரி நம்ம வடிகட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எண்ணெயில் கொஞ்சம் கூட தூசு இல்லாமல் சூப்பராக வடிகட்டி வந்துடுங்க. நல்ல மணமான இந்த கடுகெண்ணெயில் செஞ்ச இந்த மஞ்சள் சேர்த்து செஞ்ச இந்த ஆயிலை நீங்களும் ரெடி பண்ணி பார்த்து நீங்களும் பலனடைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ akshaya nivasam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தானே போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த மாதிரி வடிகட்டிட்டு நம்ம நல்லா ஸ்டோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணுமானா இல்லைங்க, வெளியிலையும் வச்சு யூஸ் பண்ணலாம். அப்பப்போ வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க.
நல்லா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.